வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, படிக்காதவங்க தான் கோயிலுக்கு போவாங்க, படித்தவங்களாம் ரொம்ப பகுத்தறிவானவங்க, அதனால் நாங்கள் கோயில் பக்கம் போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பதிவு. அந்த படத்தில் உள்ளவங்க யாருன்னு தெரியுங்களா? சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி. அதாவது இவங்க சொன்னால் தமிழ்நாடே கேட்டாகணும், எல்லாருமே கேட்டாகணும். இவங்க தான் சீஃப் ஜஸ்டிஸு. அவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஜட்ஜஸ் முதற்கொண்டு ஹைகோர்ட்லேருந்து, மதுரை ஹைகோர்ட்லேருந்து, கீழ் நீதிமன்றங்கள்லேருந்து எல்லாருமே இவங்க சொல்கிறத தாங்க கேட்டாகணும். இவங்களுக்கு கீழே தான் எல்லாருமே. சென்னை உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி இந்த பெண் ஜட்ஜி. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா கோயிலில் போயிட்டு அந்த ஊஞ்சல் தாலாட்டில் அவங்கள தொட்டு கும்பிட்டு தாலாட்டி விட்டுட்டு வராங்க. இவங்க எவ்வளோ படிச்சிருப்பாங்க, எவ்வளோ பகுத்தறிவாளராக இருப்பாங்க, எவ்வளோ சட்டம் படித்தவங்களா இருப்பாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு வந்து தெய்வ நம்பிக்கை இருக்குது. பாருங்கள், எந்த லெவலில் உயர்ந்து நம்ம போயிட்டா கூட மனித பிறவின்றது ஓரளவுக்கு தாங்க, ஓரளவுக்கு தான் வாழ முடியும். நீங்கள் என்ன தான் நீங்கள் நான் எல்லாமே படித்தேங்க, நான் எல்லாமே எனக்கு தெரியுங்கன்றவங்க கூட எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, இல்லை டாக்டராக இருந்தாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, வாழ போகிறது எவ்வளோ காலம்? ஒரு 100 வருஷம் வாழ்வோமா, இல்லை 120 வருஷம் வாழ்வோமா? அவ்வளோதான் மனித பிறவியோட வருடங்கள். ஆனால் தெய்வ நம்பிக்கைன்றது காலங்காலமாக இருக்குது. நம் இயற்கையோ ஏதோ ஒரு சக்தி நம்மளுக்கு மேலே ஒரு பவர் இருக்குன்றது மக்கள் எல்லாருமே நம்புறது அதுதான். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, அதிகம் படிச்சுட்டா நான் வந்து பகுத்தறிவாளி, நான்லாம் சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன், தெய்வன்றது ஒன்று கிடையவே கிடையாது, எல்லாமே மனுஷன்தான், எல்லாமே மனுஷன்தான்னா எல்லாமே மனுஷன்தான். சரிங்க, 1000 வருஷம் வாழ முடியுமா உங்களால்? எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்புகள் இருந்தால் கூட வாழ்கிற நம்ம உயிர் வாழணும்னா நான் 2000 வருஷம் வாழ்வேங்க அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா மனித பிறவின்றது இவ்வளவு தான், தெய்வன்றது காலங்காலமாக இருக்கிறது. அதனால் பகுத்தறிவு பேசுகிற சில பேருக்கான வீடியோ மட்டும்தாங்க இது. அதாவது மூட நம்பிக்கை இல்லாமல் வாழுங்க.